சூப்பரான விஷயம்ப்பா, நல்ல அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. என்ன அப்படின்னு கேட்டா, சார் ஆறு நாள் தொடர் விடுமுறை வந்திருக்கு. இதுதான் நிறைய பேர் என்கிட்ட சொல்றது. இப்போ நம்ம Karpathuias டெலிகிராம்லையும் இதை பத்தி நான் கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டா, ஆறு நாள் தொடர் விடுமுறை பொங்கல் பண்டிகையொட்டி ஆஹ் ஜனவரி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இங்கெல்லாம் வந்து அரசு விடுமுறை. ஸோ அப்போ பதினேழாம் தேதியும் அரசு விடுமுறை, பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி சனி ஞாயிறு அப்படிங்கிற வர்றதுனால மொத்தம் ஆறு நாள். ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு நாலு நாளாவது நமக்கு கம்பல்சரி லீவ் இருக்கும். இந்த நாலு நாள் வந்து சூப்பராக படிங்கப்பா. நான் படிங்கன்னு தான் சொல்லுவேன் எல்லார்ட்டையுமே. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த ஜாப் போகக்கூடிய மாணவர்கள் கம்பல்சரி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி படிக்க ஆரம்பிக்கலாம். படிக்க ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த ஆறு நாள் அற்புதமா மொத்தம் வந்து நம்ம கையில வந்து மேக்ஸுக்கு ஒரு நாள், அதே மாதிரி தமிழுக்கு ஒரு நாள் எடுத்துக்கோங்க, பாலிட்டி, அதுக்கப்புறம் யூனிட் நைன், தென் வந்து யூனிட் எட்டு, அஞ்சு நாள் வந்து அஞ்சு சப்ஜெக்ட் சூப்பரா படிக்கலாம். பாலிட்டி யூனிட் எட்டு, யூனிட் நைனு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ், மேக்ஸ். சூப்பர் சான்ஸ்பா. இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது படிக்கிற சப்ஜெக்ட் இருக்கா? இப்ப நான் சொன்ன இந்த அஞ்சு சப்ஜெக்ட் படிச்சீங்கனாலே போதுமே. இதுக்கப்புறம் நான் கொடுக்குற மெட்டீரியல்ஸ் பாருங்க. ஜியாகிரபிக்கு நான் மெட்டீரியல் கொடுக்க போறேன், அப்புறம் சயின்ஸுக்கு நான் மெட்டீரியல் கொடுக்க போறேன். அதை படிச்சாலே போதும்ல, அஞ்சு அஞ்சு மார்க் உங்களுக்கு வரப்போகுது. அதை தாண்டின்னு சொல்லும்போது எக்கனாமிக்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் என்னென்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கொடுக்க கொடுத்துருவேன். மெட்டீரியல் யூனிட் நைனோட சேர்ந்து வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நான் ஒவ்வொரு வாரத்துக்கும் மெட்டீரியல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீக்லி மெட்டீரியல் நம்ம இதில் பிடிஎஃபாக நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்ப்பா. உங்களுக்கே தெரியும் வீக்லி மெட்டீரியல் நான் என்னென்ன கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வந்தீங்கனாலே இருக்கும் நம்மளுடைய வீக் வீக்லி மெட்டீரியல் இங்கே இங்கே இருக்கா, இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே முடிஞ்சிருச்சுப்பா. நம்ம குரூப்ல நான் முதல்வன் குரூப்புக்குள்ள வாங்க, குரூப்புக்குள்ள வந்தீங்கன்னா நான் எல்லாமே கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? டெஸ்ட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்கேன், எல்லாமே கொடுத்துருக்கேன். இதை படிச்சீங்கனாலே முடிஞ்சிருச்சுல. இந்த அஞ்சு நாள் ஜாபுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு லக்கியான ஒரு டேப்பா. இந்த போஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் வந்து எனக்கு மன திருப்தியோட நான் போட்ட ஒரு போஸ்ட் இது. நம்ம டெலிகிராம் குரூப்ல ஒரு இருபத்தோராயிரம் பேர் இருக்கீங்க. சூப்பரா அழகா பிளான் போட்டு படிக்கலாம். வேகமா படிக்க ஆரம்பிங்க. இந்த பொங்கலுக்காக வெயிட் பண்ணாதீங்க. இன்னைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கே வந்து நான் கொடுக்கக்கூடிய இதை படிச்சீங்கனாலே முடிஞ்சிருச்சுல்ல. நான் வந்து யூனிட் நைன்ல இருந்து என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, நீதி கட்சி திட்டங்கள், ஒட்டு மொத்தமான திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கொண்டு வந்தாங்களோ எல்லாமே சேர்த்து நான் கொடுத்துட்டேன் இந்த வீடியோல. இது பார்த்தா முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழை நீக்குதல் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில ஃபேக்ட்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன் Karpathuias டெலிகிராம்ல. அதே மாதிரி வந்து வேற சில எக்ஸாம் பத்தின டீட்டெயிலும் நான் கொடுத்துட்டு தான் வர்றேன். இங்க பாருங்க ஃபேக்ட்ஸ், இதுவும் நீ தேசிய இயக்கத்தின் முக்கிய நிகழ்வுகள்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்து உங்களுக்கு யூனிட் ஃபைவ் இது கிளாஸ் கொடுத்துருக்கேன், என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு. லைவ் கிளாஸஸ் வந்து யூனிட் ஃபைவுக்கு, அதாவது யூனிட் பழைய யூனிட் நைனை தான் சொல்றாங்க. அப்புறம் யூனிட் எயிட் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வரும். ஸோ இப்படி ஒவ்வொன்றுக்கும் கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நான் கொடுத்துட்டு வர்றேன்ல. இதை பாருங்க, இலக்கண வகுப்பு கொடுக்குறேன், மேக்ஸுக்கும் இந்த அடுத்து வர வகுப்பு வரப்போகுது. இதெல்லாம் பாருங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். வேற என்ன இருக்கு? இந்த தடவை வரக்கூடிய group four எக்ஸாம் நீங்க ஜெயிக்கிறத யாராலையுமே தடுக்க முடியாது. அட்டகாசமான அறிவிப்பு, கவர்மெண்டே லீவுன்னு சொல்லியிருக்கு. ஜாப் போறவங்களுக்கு அடிச்சிச்சு லக்கு. சார் அது பொங்கல்ல, பொங்கல் நாங்க கொண்டாட வேணாமா? எப்ப ஒரு நாள் கொண்டாடுங்க, ஏன் ரெண்டு நாள் கொண்டாடுங்க? பொங்கல் அன்னைக்கு கொண்டாடுங்க, அதே மாதிரி மாட்டு பொங்கல் கொண்டாடுங்க. என்ன கொண்டாடிட போறீங்க? டிவி முன்னாடி உட்காந்துருப்பீங்களா? அதை நிப்பாட்டுங்க, படிக்கிற வேலையை பாருங்க, பூஜை பண்ணுங்க. யார் வேணாம்னு சொன்னா காலையில எந்திரிச்சு ஆஹ் விடியற் காலையில் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த டயத்துல ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருங்க. அஞ்சு மணிக்கு சாமி கும்பிடுங்க. ஆறு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வரும்போது சாமி கும்பிட்டு பொங்கல் வைங்க. அவ்வளவுதான் சொல்லுவேன். பிரம்ம முகூர்த்தத்தில் தாராளமா பொங்கல் வைக்கலாம், தப்பே கிடையாது. எத்தனையோ சார் அது நல்ல நேரமெல்லாம் பார்க்கணும், கௌரி நல்ல நேரம், அந்த நல்ல நேரம், இதெல்லாம் பார்க்கணுமே சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் பா நல்ல நேரங்கிறது நம்ம ந- நல்லது நினைச்சு பண்ணீங்கன்னா அது நல்ல நேரம்ப்பா. கடவுள் நம்பிக்கை என்ன நிறைய ஸ்டூடெண்ட் சொல்லுவீங்க, சார் உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை சார், எங்களை ஏன் சார் அதை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. ஏன் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு யார் சொன்னா? நல்லதை நினை, நல்லதை செய், கடவுள் உன் கூட இருப்பாரு. உன் கூட இருப்பாருங்கிறத விட நீ தான் கடவுளா மாறுவ. கடவுள் உன்கிட்ட தான் இருக்கு. இதைத்தானே எல்லாருமே பெரியவங்க சொல்றாங்க. நீங்க உருவ வழிபாடு பண்ணாதீங்கன்னு சொல்றேன். உருவம் உருவமா நினைக்காத. சூரிய பகவான் இருக்காரு, சூரியன் தான் உனக்கு கடவுள். ஸோ அப்போ சூரியனை நினைச்சு நீ வந்து கும்பிட போறதுதான் பொங்கல். ஸோ அப்போ காலையில ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்து சொல்லுங்க, வீட்டுல இருக்கிறவன்ட்ட சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். உங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லுங்க, இல்ல உங்க ஹஸ்பண்ட் யார் படிக்கிறீங்களோ அவங்களுடைய துணை கிட்ட சொல்லுங்க, இல்ல அப்பா அம்மாட்ட சொல்லுங்க. நான் ஸ்- அப்பா அம்மா நான் வந்து ஜாப் போயிட்டு இருக்கேன், இந்த ஆறு நாள் நல்ல ஒரு டைம் எனக்கு கிடைச்சிருக்கு, நம்ம வெளியே வந்து சு- ஏதோ பிக்னிக் எல்லாம் போக வேணாம், டூருக்கெல்லாம் போக வேணாம், நம்ம வீட்டுல உட்காந்து நான் வந்து படிக்கிறேம்மா, இல்லை நீங்க எல்லாம் போங்கம்மா நான் படிக்கிறேம்மா சொல்லுங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ, படிக்கிறதுக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்க. இப்ப நான் செய்ய போறேன்ப்பா, எனக்கு வந்து லக்கு மாதிரிப்பா. பதினாலாம் தேதியில இருந்து அப்படியே வரிசையா சொல்லப்போனா அஹ் பதினாலாம் தேதி என் பையனுக்கு பிறந்த நாள். அப்ப இருந்து அப்படியே அடுத்தடுத்து வந்து நிறைய விசேஷங்களா இருக்கு எங்க வீட்டுல. அந்த விசேஷத்தையும் நான் தள்ளி வைக்க போறேன்.
என் பர்சனலா பொங்கல் வந்து எல்லாருக்குமானது. ஆனா வீட்டுல என் பையனுக்கு, எனக்கு, அதுக்கப்புறம் என் துணைவிக்கு, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த ஜனவரிலேயே நிறைய ஃபங்க்ஷன் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து முக்கியமா வந்து அவங்க பார்ப்பாங்க. நான் அவங்ககிட்டயே சொல்லிட போறேன், அப்பா என் பசங்களை நான் படிக்க வைக்க போறேன், என் ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்க போறேன். ஸோ அப்போ எனக்கு என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிக்க வைக்க எனக்கு கிடைச்சிருக்கிற ஜாக்பாட்டே இதுதான். ஸோ அப்போ கொஞ்சம் அடுத்த வருஷம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இந்த வருஷம் நம்ம நீட்டாக வந்து இது பண்ணிட்டோம்னா அவங்கள எப்படியாவது கரை சேர்த்து விட்டுருவேன். அப்புறம் பேட்சில் இருக்கிறவங்க கரை, அதாவது படிச்சு முடிச்சு ஏதாவது ஜாபுக்குள்ளே போயிட்டாங்கன்னா அவ்வளோதான். இந்த ஜா இந்த ஒரு பேட்ச் போதும் நமக்கு. இந்த ஜா இந்த பேட்ச் போட்டு அப்படியே நம்ம அடுத்தடுத்த இதுக்கு நம்ம போயிடுவோம். இந்த பேட்ச்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, அவ்வளோதான். ரொம்பலாம் கிடையாது, வெறும் ஐம்பது ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. ஐம்பத்தி ஒரு ஸ்டூடெண்ட், என்ன சேர்க்காம பார்த்தா ஐம்பத்தி ஒரு பேர் இருக்காங்க. என்ன சேர்த்தாலும் ஐம்பத்தி ஒரு பேர் இருக்காங்க, அவ்வளோதான். என்னை ரிமூவ் பண்ணிட்டா, இந்த இந்த இதுல இருந்து என்னை ரிமூவ் பண்ணிட்டா ஐம்பது பேர் இருப்பாங்க. ஐம்பது பேரை நான் கிளியர் பண்ண வைக்கிறேன், அவ்வளோதான் போதும். எனக்கு ரொம்பலாம் ஆசைலாம் கிடையாது. ஐம்பது பேர் ஒரு வருஷத்துக்கு ஐம்பது பேரை கிளியர் பண்ண வச்சா சாதனை கிடையாதா? சாதாரண ஒரு யூடியூப் சேனல், ஒரு இன்ஸ்டியூட்டே வந்து பண்றதா நம்ம பண்ணுவோம், அவ்வளோதான். இந்த பசங்களை நான் கிளியர் பண்ண வச்சிட்டேன்னா அவ்வளோதான், நிம்மதியாக தூங்குவேன், ஜாலியாக சந்தோஷம். நான் தான் கிங்கு, ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணிட்டேன்னு நான் நினச்சிக்குவேன். எனக்கு எனக்கு போட்டியாளர் யாரு? போன வருஷம் நான் என்ன பண்ணேனோ அதுக்கு போட்டியா இந்த வருஷம் நான் பண்றேன், அவ்வளோதான். எனக்கு நானே போட்டியாளர். அப்போ நிம்மதியாக இந்த பசங்களை கிளியர் பண்ண வைக்கணும், இதுதான் என்னுடைய நோக்கம். இதை பேஸ் பண்ணி நான் வந்து அடுத்த ஒரு ஒரு ஆறு மாசம் பிளான் போட்டு வச்சிருக்கேன். இதுதான் என்னுடைய இலக்கு. நீங்க என்ன செய்கிறீங்கன்னா, யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், நான் கொடுக்குற வீடியோவை பாருங்க. உங்களுக்காக தான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன். நான் முதல்வன் பேட்ச்ல இருந்து நிறைய வந்து இப்போ இந்த பேட்ச்ல கொடுக்குற கிளாஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குற வகுப்பு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ஸ்கெடியூல் பேஸ் பண்ணி கிளாஸ் வந்துட்டு இருக்கு. இதை பாருங்க, கண்டிப்பா கிளியர் பண்ணுவீங்க. இந்த பொங்கல் விடுமுறை ஆறு நாள், அந்த ஆறு நாள் நல்லா நம்ம யூட்டிலைஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஆறு மாசத்துல இந்த ஆறு நாள் பொன்னான நாள். லக்கு நமக்கு அடிச்சிச்சு பாரு, லக்கி ப்ரைஸ்பா, சூப்பர்ப்பா. எனக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எதுக்குன்னா, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், ஆனால் ஆஃபீஸ் போயிட்டு வரக்கூடிய என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இது சூப்பர் விஷயம்ல. ஸோ அதுதான் எனக்கு வேணும். அடிச்சிச்சு பாரு, ஜாப் போகிறவங்களுக்கு லக்கி ப்ரைஸு, சூப்பர்ப்பா. tnpsc க்கு நீங்கள் உள்ளக்குள்ள வந்துடுவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுப்பா. அப்பா சூப்பரா ஆறு நாள் தொடர் விடுமுறை, பொங்கல் பரிசாக ஜாப் போயிட்டு இரு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய tnpsc மாணவர்களுக்கு லக்கி பிரைஸ். படிக்க ஆரம்பிங்க, எடுங்க புத்தகத்தை. வாழ்த்துக்கள்.